அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் இந்த ஆன் மெயின் ரோட்டிற்கு மிக மிக அருகில் புது அப்பார்ட்மெண்ட் விற்பனை. வாங்க பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் ஆன் ரோட்டிற்கு மிக மிக அருகில் இந்த சூப்பர் அப்பார்ட்மெண்ட் ஃபார் சேல். மூவாயிரத்தி அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோர் முழுவதும் கார் பார்க்கிங், ஸ்டில்ட் முழுவதும் கார் பார்க்கிங், மொத்தம் த்ரீ ஃப்ளோர்ஸ் எயிட் அப்பார்ட்மெண்ட். வாடிக்கையாளர், அதில் ஐந்து வீடுகள் புக் ஆகிவிட்டது. ரிமைனிங் மூன்று பிளாட்டுகள் மட்டுமே உள்ளன. ஒரு சதுரடி விலை ஆறாயிரத்தி எழுநூறு ரூபாய். லிஃப்ட் வசதி உள்ளது. வாடிக்கையாளர்களே வாங்க, பார்க்கிங் மற்றும் நமது அப்பார்ட்மெண்ட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டை நாம் பார்த்தோம். இந்த இடம் மொத்தம் மூவாயிரத்தி அறுநூறு square feet, three thousand six hundred square feet. ஒன்றரை கிரவுண்ட் இடத்தில் கிரவுண்ட் ஃப்ளோர் முழுவதுமே பார்க்கிங். வாடிக்கையாளர்களே, மூவாயிரத்தி அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டுமே பார்க்கிங். மொத்தம் எட்டு வீடுகள். ஃபஸ்ட் ஃப்ளோரில் இரண்டு வீடு, செகண்ட் ஃப்ளோர் மற்றும் தேர்ட் ஃப்ளோரில் மூன்று மூன்று வீடுகள். மொத்தம் எட்டு வீடு. அதில் ஐந்து வீடு புக் ஆகிவிட்டது. தற்சமயம் அவைலபிள் மூன்றே மூன்று ஃப்ளாட் மட்டுமே உள்ளன. அதில் அது செகண்ட் ஃப்ளோரில் ஒரு வீடும் தேர்ட் ஃப்ளோரில் இரண்டு வீடும் உள்ளன. மொத்தம் ஐந்து வீடுகள் மட்டும் ஐந்து வீடுகள் புக் ஆகிவிட்டது. மூன்று வீடுகள் மட்டுமே உள்ளன. ஒரு சதுரடி விலை ஆறாயிரத்தி எழுநூறு ரூபாய். கார் பார்க்கிங் மற்றும் இபி அதர் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா மற்றும் ரிஜிஸ்ட்ரேஷன் தனி எக்ஸ்ட்ரா. செப்பரேட்டாக இது ரன்வே, கார் ரன்வே. மொத்தம் எட்டு வீட்டிற்கும் எட்டு கார் பார்க்கிங். எந்த ப்ராப்ளம் இல்லாத கார் பார்க்கிங். இதெல்லாம் இது இல்லாமல் டூ வீலர் பார்க்கிங் செப்பரேட்டாக நிப்பாட்டி கொள்ளலாம் இந்த காலத்திற்கு அருகே வெளியில். அதேபோல் இங்கெல்லாம் டூ வீலர் நிப்பாட்டிக்கலாம். மொத்தம் இது ரன்வே. மொத்தம் எட்டு வீட்டுக்கும் எட்டு கார் பார்க்கிங் செப்பரேட்டாக உள்ளது.
மிக மிக மெயினில் உள்ளது. வாங்க மேலே உள்ள ஃப்ளாட்டை பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, செகண்ட் ஃப்ளோர் மற்றும் தேர்ட் ஃப்ளோரில் இதே மாதிரி போர்ஷன் அவைலபிள். செகண்ட் ஃப்ளோர் மற்றும் தேர்ட் ஃப்ளோரில் இதே typical portion available. North facing, north facing எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட். வாடிக்கையாளர் டைல்ஸ் எல்லாம் சூப்பராக ஒட்டப்பட்டுள்ளது. பால்கனி, அட்டாச் பாத்ரூம், இதுவும் சூப்பராக ஒட்டப்பட்டுள்ளது. இரண்டாவது பெட்ரூம். வாடிக்கையாளர் மிக மிக மெயினில் உள்ள அப்பார்ட்மெண்ட். நீங்கள் வந்தால் போதும், உடனடியாக புக் செய்வீர்கள். அதற்கு நாங்கள் கேரண்டி. மிக விரைவாக வாருங்கள், வந்து இந்த சூப்பர் வீட்டை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA properties. Thank you for வாட்சிங்.